Hi friends, இந்த வீடியோவில் இந்த உலகத்திலே மிகப்பெரிய காடான அமேசான் காடு எப்படி உருவானதுன்றதையும் அதில் இருக்கிற பத்து சுவாரஸ்யமான உண்மைகளையும் அது போக இந்த காட்டுல இன்னும் விளக்கம் கிடைக்காத அஞ்சு மர்மங்களையும் பார்க்க போறோம். நம்ம சேனல்ல இதே மாதிரி பசிபிக் பெருங்கடல் பத்தியும் ஐரோப்பா கண்டம் பற்றியும் வீடியோ போட்டிருக்கோம். நீங்க பார்க்கலனா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், அதையும் பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு இப்போதான் மொதல் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவா இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு வேற ஏதாச்சும் வீடியோ பத்தி பேசணும்னா நீங்க கீழே மறக்காம கமெண்ட் பண்ணலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த அமேசான் காடு எப்படி உருவாச்சுன்றதை பார்த்துடலாம். சுமார் அஞ்சு புள்ளி அஞ்சு கோடி ஆண்டுக்கு முன்னாடி தான் அமேசான் காடு உருவாக தொடங்குச்சு. அந்த காலகட்டத்தில் தென் அமெரிக்காவும் ஆப்பிரிக்காவும் ஒரே கண்டத்துல இருந்திருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமா பிரிய ஆரம்பிச்சதுனால தென் அமெரிக்கா தனி கண்டமாவே உருவாயிருச்சு. இப்படி அது பிரிஞ்சதுனால பருவமழை மாறுபாடு ஏற்பட்டு அங்க இருக்கிற ஆறுகள்லாம் நல்லா விரிவடைஞ்சு ஈரப்பதமும் அதிகமாயிருச்சு. இது அங்க இருக்கிற காட்டுல மரங்களும் செடிகளும் வளர்றதுக்கு ரொம்ப ஏதுவாவே இருந்துச்சு. அதனால இந்த தாவர வளர்ச்சி படுவேகமா வளர்ந்துட்டு வந்திருக்கு. இந்த அமேசான் ஆறு ஆண்டிஸ்ன்ற மலைத்தொடர்ல தொடங்கி ஸ்ட்ரைட்டா வந்து அட்லாண்டிக் பெருங்கடல்ல கலக்குது. இது கூட கொஞ்சம் துணை ஆறுகளும் இருந்திருக்கு. இந்த அமேசான் ஆறும் அதோட துணை ஆறுகளும் தான் இந்த காட்டுக்கு உயிர் கொடுக்கிற ரத்த நாளங்கள் மாதிரி செயல்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நரம்பு மாதிரி. இப்படியே கண்டினியூஸா இருந்ததுனால அதுக்கு தேவையான மழையும் சூரிய ஒளியும் ஈரப்பதமும் இந்த காடுகளுக்கு ரொம்ப ஈஸியாகவே கிடைச்சிருக்கு. சுமார் அஞ்சு புள்ளி அஞ்சு மில்லியன் சதுர கிலோமீட்டருக்கு இந்த காடு விரிவடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பதினேழு நாடுகள் ஒன்று சேர்த்தா எந்த அளவுக்கு பெருசா இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கு. இப்போ அடுத்ததா இதை பத்தின பத்து சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஆக்சிஜன். இந்த அமேசான் காட்டுல இருந்து உலகத்துல இருக்கிற ஆக்சிஜன் லெவல்ல இருபது பெர்சன்ட் இதுதான் கிரியேட் பண்ணுதான். இதனால இதை பூமியோட நுரையீரல்னு கூட சொல்றாங்க. நினைச்சு பாருங்களேன், டெய்லி நாம சுவாசிக்கிறோம்ல காத்து, அதுல ஒரு பகுதி ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் கடந்து நம்மளை வந்து அடைஞ்சிருக்கு. அடுத்ததா இங்க இருக்கிற மரங்களை பத்தி பார்த்துடலாம். இந்த பெரிய அமேசான் காடுல கிட்டத்தட்ட நானூறு பில்லியன் மரங்கள் இருக்காம். அந்த நானூறு பில்லியன் மரங்கள்ல பதினாறாயிரம் வகை இனங்கள் இருக்காம். இதுல ஒரு சில மரங்கள் எல்லாம் இருநூறுல இருந்து முந்நூறு ஆண்டுகள் வரை வாழ்ந்துட்டு இருக்கான். இதோட ஹைட்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூறு அடி வரைக்கும் வளர்ந்துருக்குமா. இதனாலேயே அங்க இருக்கிற பறவைகளுக்கும் குரங்குகளுக்கும் இந்த மாதிரியான மரங்கள் எல்லாம் வீடாவே அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இங்க இருக்கிற நதிகளை பத்தி பாத்திரலாம்.
நம்ம அமேசான் காடுல தான் உலகத்திலே மிக நீளமான நதி இருக்கு. இதோட நீளம் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் இருக்குங்க. அகலம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பத்து கிலோமீட்டர் வரை இருக்குமா. மழை காலத்துல இதோட நீர்மட்டம் இருக்குல்ல, அது முப்பது அடியிலிருந்து நாற்பது அடி வரைக்கும் கூட இருக்குமா. செம்மையா இருக்குல்ல? சரி, அடுத்ததா இங்க இருக்கிற பூச்சினங்களை பத்தி பார்த்துடலாம். இந்த காட்டுல சுமார் ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் பூச்சி இனங்கள் இருக்காம். அதுவும் இன்னும் யாருனாலையும் உறுதியா சொல்ல முடியல, இதுக்கும் அதிகமாவே இருக்குன்னு சொல்லி நம்புறாங்க. அதுலயே ஒரு சில பூச்சிகள்லாம் இருக்குல்ல, நாம டிஸ்கவரி சேனல் கூட பார்த்திருப்போம், கிட்டத்தட்ட இலை மாதிரியே இருக்கும். இதுங்க எதிரிகள்ட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்க எப்பயுமே மரத்து மேலதான் இருக்குமா. ஒரு சில பூச்சிகள்லாம் இந்த பாம்புகளுக்கு ஈக்குவலாவே விஷம் இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்ததா இங்க நடக்கிற கார்பன் டை ஆக்சைடு சேமிப்பை பத்தி பார்த்துடலாம். நம்ம அமேசான் காட்டில் ஏறக்குறைய முந்நூற்றி தொண்ணூறு பில்லியன் டன் வரைக்கும் கார்பன் டை ஆக்சைடை சேமித்து வச்சிருக்கான். இதை சேமித்து வைக்கிறனால நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகம் வெப்பமயல் ஆகுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதை குறைக்கிறதுக்கு முக்கிய பங்கு அமேசான் காடு பண்ணிட்டு இருக்கு. சப்போஸ் இந்த காடு அழிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து வெளிப்படுற கார்பன் டை ஆக்சைடு இருக்குல்ல, அதனால இந்த உலகம் சீக்கிரம் வெப்பம் அடைஞ்சிரும். அப்படி அடையிறதுனால காலநிலை பேரழிவு ஏற்படும் கூட சொல்றாங்க. அடுத்ததா இங்க இருக்கிற பழங்குடியின மக்களை பத்தி பார்த்துடலாம். இந்த காட்டுல நானூறுக்கும் மேற்பட்ட பழங்குடியின இனங்கள் இருக்கான். அதுலயும் ஒரு சில பேர்லாம் இன்னும் வெளி உலகத்துக்கு தொடர்பு கொள்ளாமே இருக்காங்களாம். கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், நம்மள மாதிரி தொல்லை இல்லாம அவங்க கிடைக்கிறத சாப்பிட்டு இன்னும் நிம்மதியாவே இருக்காங்க. அடுத்ததா இவ்வளவு பெரிய அமேசான் காட்டுல ஒரு சின்ன இடத்துல என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு சதுர கிலோமீட்டர் எடுத்துக்கோங்க, அந்த இடத்துலயே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரம் மரங்கள் இருக்குமா. அதுல ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தாவர இனங்கள் இருக்குமா. அடுத்ததா இந்த இரநூறு அடி மரம்னு சொன்னோம்ல, அதை பத்தி பார்த்துடலாம். கப்போக்குன்னு சொல்லப்படுற மரம் போல அங்க இருக்கிற சில மரங்கள் எல்லாம் இருநூறு அடி உயரம் வரைக்கும் வளருமா. கிட்டத்தட்ட நம்ம இப்ப இருபது மாடி கட்டடம் பாக்குறோம்ல, அந்த அளவுக்கு இருக்கும். இந்த மரம் அந்த காடுகளுக்கு ரூஃப் மாதிரி செயல்பட்டு கடுமையான சூரிய ஒளியில இருந்தும் மழையில இருந்தும் கீழே இருக்கிற தாவரங்களையும் உயிரினங்களையும் கொஞ்சம் பாதுகாக்குது. அப்புறம் இங்க பெய்கிற மலை அமைப்பை பத்தி பார்த்துடலாம். இங்க ஒரு பகுதியில இப்ப வரைக்கும் கண்டினியூஸா மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கான். இதனால டெய்லி அந்த காட்டுக்கு ரெண்டாயிரம் மில்லி லிட்டர் தண்ணி கிடைக்குதான். அது எப்படி பெய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, இப்படி கண்டினியூஸா மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால அங்க இருக்கிற தண்ணி மறுபடியும் ஆவியாகி மேகமாகி மறுபடியும் மழையாவே பூமிக்கு வருது. இந்த இயற்கை சுழற்சினாலேயே காட்டை எப்போதுமே ஈரப்பதமா வச்சிருக்கு. லாஸ்டா இங்க வாழ்ற அற்புதமான உயிரினங்களை பத்தி பார்த்துடலாம்.
அமேசான் காடு தான் உலகத்திலேயே ரொம்ப விஷமுள்ள உயிரினங்கள் வாழ்விடமா இருக்கு. உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா பாய்சன் டார்ட் ஃப்ராக் அப்படின்னு சொல்ற தவளை இனமும் இந்த கிரீன் அனகோண்டான்னு சொல்லுவாங்கல்ல அதுவும் எலக்ட்ரிக்கல்னு சொல்லப்படுற மீன் வகைகளும் இங்க நிறையவே காணப்படுது. பத்து பாயிண்ட் முடிஞ்சுல. அடுத்ததா ஒரு அஞ்சு மர்மமான விஷயங்கள் சொல்றேன்னு சொன்னேன்ல, அதையும் பார்த்துடலாம். இந்த அமேசான் காட்டுல நம்மளுக்கு தெரிஞ்ச உயிரினங்களை விட இன்னும் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் இருக்கா, இன்னும் யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியலையா. ரெண்டாவதா இதுக்குள்ள நிறைய பழங்கால சின்னங்கள்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. அது எல்லாமே அங்க இருக்கிற பெரிய பெரிய மரங்கள்ல மறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அடுத்ததா இங்க வாழ்ற பழங்குடியின மக்கள். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இங்க இருக்கிற ஒரு சில பழங்குடியின மக்கள் எல்லாத்தையும் இன்னும் நிறைய பேர் பார்த்தது கூட இல்லையா. அவங்க எல்லாமே இது வரைக்கும் வெளி உலகத்தை சந்திக்காமே இருக்காங்க. லாஸ்டா இந்த அமேசான் காட்டுக்குள்ள ஒரு நதி ஒன்று இருக்குங்க. அது இப்போ வரைக்கும் எங்க போய் முடியுதுன்னு இன்னும் யாருக்குமே தெரியல. சரிங்க, நாம சொன்ன மாதிரி அமேசான் காடுகளை பத்தி பத்து உண்மைகளையும் அஞ்சு மர்மமான விஷயங்களையும் பார்த்தாச்சு. உங்களுக்கு போனஸா இங்க நடத்தப்பட்ட சயின்டிபிக் ஆராய்ச்சிகளை பத்தி நான் சொல்றேன். உலகத்தில் இருக்கிற மருந்துகளில் இருபத்தஞ்சு பெர்சன்டேஜ் இந்த அமேசான் தாவரத்துல தான் உருவாக்குறாங்களாம். கடந்த இருபது வருஷத்துல ரெண்டாயிரம் வகையான புதிய உயிரினங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அங்க ட்ரோன் மற்றும் லேசர் ஸ்கேனை பயன்படுத்தி இந்த பழமையான மனிதர்கள் இருந்தாங்கல்ல, அவங்களோட குடியிருப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். பெரிய நதி ஒன்று இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த நதியை கூட நாம விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. சொல்லப்போனா இந்த உலகத்துக்கே வெப்பநிலையை கட்டுப்படுத்தி கிட்டத்தட்ட ஏர் கண்டிஷனர் மாதிரி நம்ம அமேசான் காடு செயல்படுது. வீடியோ நல்லா இருந்துச்சுல, இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணி வீடியோ எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொன்னீங்கன்னா அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் டாப்பிக்கை பற்றி பேசணும்னா நீங்கள் தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணலாம். அடுத்தடுத்து வர வீடியோவில் நாம் அந்த விஷயத்தை பற்றி பேசிடலாம். சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.